பேசுற? ஐயோ அக்கா, இங்க என்னெல்லாம் கூத்து நடக்குது தெரியுமா? என்னன்னு சொல்லு. அந்த மாலினிக்கு பூ வச்சிட்டாங்கக்கா. என்ன இளவரசி நான்சென்ஸ் மாதிரி பேசிட்டு இருக்க? பூ வச்சாச்சா? ஆமாக்கா, இன்னைக்கு காலையில தான் பூ வச்சாங்க. கார்த்தியத்தானுக்கு இதுல ரொம்ப சந்தோஷம். என்ன இளவரசி சொல்ற? ஐயோ என்னக்கா இதுக்கே ஷாக் ஆயிட்டீங்க? மாலினி கிட்ட பூ வைக்கலாமான்னு கேட்டதுக்கு எவ்வளவு சந்தோஷப்படுறா தெரியுமா? உடனே ஆ ஓகே அப்படின்ட்டா. என்ன இளவரசி, அங்க என்ன நடந்துட்டே இருக்கு? நான் பிரிஞ்சு போனதை நினைச்சு ஒருத்தர் கூட கவலைப்படலையா? அதுக்குள்ள அந்த மாலினிக்கு பூவெல்லாம் வச்சாச்சா? ஐயோ அக்கா, நீங்க தாங்க நினைச்சிட்டு இருக்கணும். உங்களை பத்திலாம் இங்க ஒருத்தர் கூட கவலையே படல. அதுலயும் கார்த்தியத்தான்லாம் ரொம்ப சந்தோஷமா இருக்காரு. உங்களுக்காக கவலைப்படுற ஒரே ஜீவனா அது நான் மட்டும் தான்க்கா. அதான் இங்க நடக்கிற கொடுமையெல்லாம் தாங்க முடியாம உடனே போன் பண்ணி சொல்றேன். அப்போ அதுக்குள்ள கார்த்தியனை வெறுத்துட்டார்ல. அக்கா அழாதீங்கக்கா. அப்ப நான் இன்னும் சொல்ல போற கொடுமை கேட்டா நீங்க என்ன ஆக போறீங்களோ தெரியலையே. கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் கூட ஒரே வீட்ல தான் இருக்க போறாங்களாக்கா. என்னது கல்யாணமா? அதெல்லாம் இந்த கீர்த்தி உயிரோட இருக்கிற வரைக்கும் நடக்கவே நடக்காது. அப்போ கீர்த்தி அக்கா கல்யாணத்தை நிறுத்திடுவாங்க. அந்த அழகான பையன் மாலினிக்கு கிடையாது. ஆமாக்கா, மாலினிக்கு எதுக்கு கல்யாணம்? அவளை சீக்கிரமா ஹாஸ்டல்ல சேர்த்து விடணும்க்கா. இருக்கட்டும் இருக்கட்டும், கார்த்தி இப்படி ஒரு முடிவா எடுத்திருக்காரு. கார்த்திக்கும் இருக்கு, அந்த மாலினிக்கும் இருக்கு. கடைசில நான் நினைச்சது கரெக்டா தானே இருக்கு இளவரசி? நீங்க நினைச்ச எல்லாமே கரெக்டா தாங்க இருக்கும். சீக்கிரமா கல்யாணத்தை நிறுத்த பாருங்கக்கா. நான் போன வைக்கிறேன். ஆ சரி இளவரசி, அடிக்கடி என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் ஃபோன் பண்ணி சொல்லு, ஓகேவா? ஐயோ இத நீங்க சொல்லவே வேண்டாம்க்கா, நான் கரெக்டா ஃபோன் பண்ணிடுவேன். ரொம்ப thanks இளவரசி, நான் போனை வைக்கிறேன். சரிக்கா. ஐ ஜாலி, மாலினி கல்யாணம் நிக்க போகுது. அந்த அழகான மாப்பிள்ளை மாலினிக்கு கிடையாது. இது போதும்பா, அந்த உம்மனா மூஞ்சிக்கு அழகான மாப்பிள்ளைய ஆசைய பாரு ஆசைய. இருடி நீ வேற. சை, உன் அப்பா பண்ற காரியத்தை பாத்தியா? நான் இருக்கும் போதே ரெண்டாவது கல்யாணத்துக்கு அங்க ஏற்பாடு போயிட்டு இருக்கு. இத பத்தி உடனே அம்மா கிட்ட சொல்லணும். சரி சரி வா செல்லம். ஏ ரேமா, இன்னைக்கு ஸ்கேன் பண்ணனும்னு சொன்னீல, டாக்டர் ஸ்கேன் பண்ணாங்களா, என்ன சொன்னாங்க?
மா, உனக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்ல போறேமா.
என்ன ரேமா சொல்லு.
பூமிகா நீயே சொல்லு, அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க.
அத்தை, ஸ்கேன் பண்ணதுல எனக்கு ரெண்டு குழந்தைங்க அத்தை. அம்மாடி பூமிகா, என்னம்மா சொல்ற? ரெண்டு பிள்ளையா? ஏம்மா எனக்கு என்ன சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
ஆமாமா, எங்களுக்கும் இதை கேட்ட உடனே ரொம்ப சந்தோஷமாயிட்டோம்.
அப்போ பூமாரி மாதிரியா ரெண்டு பிள்ளை? ஆமாட்டே. ஐயோ ரெண்டு பிள்ளையா? ஒரு பிள்ளைனாலே நான் அவ்வளவு சந்தோஷப்பட்டுட்டு இருந்தேன். ரெண்டு பேரும் பத்தினா எப்படி இருக்கும்? எனக்கு என்ன சந்தோஷமா இருக்கு தெரியுமா? ஐயோ எனக்கு கையும் ஓடல காலும் ஓடல. யார்கிட்டயாவது சொல்லணும் போல இருக்கே. எங்க அக்காட்ட சொல்லுவோம்.
ஐயோ, எதுக்குமா அவங்க கிட்ட எல்லாம் போய் சொல்லிட்டே இருக்க? அவங்க அப்படி சந்தோஷப்படக்கூடிய ஆளே கிடையாதுமா.
போயம்ல ரெமோ, எனக்கு என்ன இருந்தாலும் கலாக்காயா கூட பிறந்தவள, அப்புறம் அவட்ட நான் ஒரு வார்த்தை சொல்ல வேண்டாமா? ஆமாங்க, சும்மா இருங்க. அதெல்லாம் குழந்தை விஷயம்னா எல்லாரும் ரொம்ப சந்தோஷம் தாங்க படுவாங்க.
ஐயோ என்ன பூமிகா, நீ நினைக்கிற மாதிரி இல்ல. அவங்க சொந்த பேரன் பத்தியே அவங்க கண்டுக்க மாட்டாங்க. இதுல நீ ரெட்டை குழந்தைங்க பெத்துக்க போறேன்னா அவங்க என்ன சந்தோஷப்பட போறாங்களா, இல்ல குழந்தை பெத்ததுக்கு அப்புறம் நம்ம குழந்தை கிட்ட கொஞ்சம் விளையாட போறாங்களா?
சரி விடல ரேமா, கலா அப்படிலாம் ஒண்ணும் நினைக்க மாட்டா. ஐயம்மா, நான் உனக்கு ஜூஸ் போட்டு வரேம்மா, குடிக்கிறியாம்மா? சரிக்கா. இருமா, போட்டுட்டு வரேன்.
பூமிகா, நம்மளுக்கு ரெண்டு குழந்தைங்க. ஐயோ நினைச்சாலே அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. எப்படா அந்த ரெண்டு குழந்தைங்களையும் நான் என் கையால எடுத்து கொஞ்சம் வேணும் அவ்வளவு ஆசையில இருக்கேன் தெரியுமா?
எனக்கும் அதே ஆசைதாங்க. என்னங்க என்னங்க, நம்ம ரெண்டு குழந்தைங்களுக்கும் ஒரே மாதிரி Dress வாங்குவோங்க. அப்புறம் ரெண்டு பேரும் ஒரே ஸ்கூல்ல படிக்க வைப்போம். எவ்வளவு ஜாலியா இருக்கும் இல்லைங்க?
ஆமா பூமிகா. என்ன தங்கக்குட்டி ஏமா சோகமா இருக்கீங்க, என்னாச்சுமா?
அவ நிறைய தின்னுருப்பாளா இருக்கும், அதான் ஜீரணமாகல. சரி ஜீரணமாகற வரைக்கும் கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு இருப்போம்னு உட்கார்ந்துட்டு இருக்கா.
சீ வாய் மூடு. தங்கக்குட்டி சாப்பிட்டியாமா? ஏய் இளவரசி, குழந்தைக்கு நீ சாப்பாடு போட்டு குடுக்கலையா?
அவ சாப்பிட்டுப்பான்னு நினைச்சேன்.
சீ வாய் மூடு. குழந்தைக்கு எப்பவுமே நீ தானே சாப்பாடு ஊட்டி விடுவ, இப்ப மட்டும் என்ன இப்படி பேசிட்டு இருக்க?
என்னங்க, நான் கொஞ்சம் வேலையா இருந்தேங்க. சரி யாராச்சும் அவளுக்கு சாப்பாடு போட்டு கொடுத்துருப்பாங்க, அதெல்லாம் சாப்பிட்டுட்டு தான் ஜீரணமாகறதுக்கு உட்கார்ந்துட்டு இருக்கான்னு நினைச்சேன். எனக்கு என்ன தெரியும் இவ சாப்பிடாம இருக்கான்னு.
என்ன போய் நானும் பாத்துக்க சொன்ன பாரு, என்ன சொல்லணும்? செல்லக்குட்டி, நம்ம ரெண்டு பேரும் ஹோட்டல்ல போய் சாப்பிட்டு வரலாமா? ஏன் தங்கம், செல்லத்துக்கு வீட்லயே இருக்கிறது போர் அடிக்குது. என்னமா, நம்ம ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் வெளியில போயிட்டு வரலாம், ஜாலியா இருக்கும்.
என்னங்க என்னங்க, என்னையும் பாருங்களேன், என் முகத்தை கொஞ்சம் பாருங்களேன், நான் எவ்வளவு சோகமா இருக்கேன்னு. என்னையும் கொஞ்சம் கூட்டிட்டு போங்களேன்.
நீ என்ன குழந்தையாடி உன்னை கூட்டிட்டு போறதுக்கு? அங்க அம்மா பாத்ரூம்ல ரெண்டு பக்கெட் நிறைய துணியை ஊற வச்சிருக்காங்க, போ போய் தோய்.
சீ, உங்ககிட்ட போய் நான் கேட்டேன்ல, என்ன சொல்லணும்? ஆமா, உங்க எல்லாருக்கும் நான் ஒரு இளிச்ச வாய் தானே, எல்லா வேலையும் என் தலையிலே கட்டுங்க.
ஏ போடி செல்லம், வாங்கம்மா அப்பா கூட வாங்க.
ஜீவா, எனக்கு தூக்கமே வரல.
ஐயோ என்னம்மா பட்டுக்குட்டி, தூங்கணும்ல, அப்பதானே நாளைக்கு காலையில எழுந்துக்க முடியும். அப்போ ஒண்ணு பண்ண, கண்ணை மூடிட்டு 10ல இருந்து 1 வரைக்கும் ரிவர்ஸ்ல என்னமா தூக்கம் வந்துரும்.
அப்படியா ஜீவா? அப்ப தூக்கம் வருமா? இருங்க, நான் ட்ரை பண்ணி பார்க்கறேன்.
சரிடி செல்லம்.
10 9 8 7 6 5 4 3 2 1.
ஐயோ என்ன குட்டிமா, 10ஐயும் சொல்லி முடிச்சிட்டேன், 5லயும் தூக்கம் வந்திருக்கணுமே.
போங்க ஜீவா, எனக்கு இன்னும் தூக்கம் வரல.
அச்சச்சோ என்ன பண்ணலாம்? செல்லக்குட்டி, ஜீவா மாமா உனக்காக ஒரு பாட்டு பாடவா?
ஜீவா, நீங்க பாடுன தூக்கம் வரும்ல?
ஐயோ செல்லக்குட்டி, நான் பாட போற பாட்டை கேட்டு ஸ்ரீதேவியே தூங்கிட்டாங்க, நீ தூங்க மாட்டியா?
ஸ்ரீதேவியா? அது யாரு? உங்களோட இன்னொரு வைஃபா?
ஓ மூஞ்சி, எனக்கு நீ கிடைச்சதே பெரிய விஷயம், இதுல ஸ்ரீதேவியா? போ குட்டிமா, நீ வேற காமெடி பண்ணிக்கிட்டு.
அதானே, உங்க மூஞ்செல்லாம் மனுஷ பாப்பானா? ஜீவா, சிரிச்சதெல்லாம் போதும், பாடுங்க.
இரு குட்டிமா. கண்ணே கலைமானே கன்னி மயிலென கண்டேன் உனை நானே. சரி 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 இரு செல்லம்.
இல்ல, நான் இருக்கல, நான் தூங்குறேன்.
சரிடி பட்டு தூங்கு. அந்தி பகல் உன்னை நான் பார்க்கிறேன், ஆண்டவனை இதைத்தான் கேட்கிறேன்.
ராரி ராரோ ஓ ராரி ரோ, ராரி ராரோ ஓ ராரி ரோ. அடடா, செல்லக்குட்டி அதுக்குள்ள தூங்கிட்டாளே. ஆனா தூங்குற வரைக்கும் ஆர்ப்பாட்டம் பண்றா.
ஏல, மனசாட்சி கெட்டவனே, உன் பெத்த தாயே தூங்கணும்னு உனக்கு கொஞ்சம் கூட மனசாட்சி இல்லையால?
ஷ், ஷ், மா கொஞ்சம் அமைதியா அழுமா, குட்டிமா தூங்கிட்டு இருக்கா.
ஓ, பெத்த தாய் உட்காந்து அழுதுட்டு இருக்கணும் போல இருக்கு. உன் பொண்டாட்டி நிம்மதியா தூங்கணும்னா அது சத்தம் போட்டுறக்கூடாது என்ன?
மெதுவாமா மெதுவா பேசு. என்னமா ஆச்சு, ஏமா இப்படி அழுவுற?
இந்த அரக்கிரிக்கு தூங்குறதுக்கு என்ன நீ எழுப்பி விட்டால?
நானா? நான் உன்னை எழுப்பலையம்மா, நான் குட்டிமாக்காக பாட்டு தானே பாடிட்டு இருந்தேன்.
அடக்கு இருக்கானா பக்கத்து ரூம்ல தானே படுத்து கிடக்கேன். ஆறிராரோ ஆறிராரோன்னு அவளை தூங்க வச்சுட்டு பெத்த தாயனி எழுப்பி விட்டுட்டியல படுவாவி.
அச்சோ, அப்போ ஆரிராரோன்னு பாடும்போது நீ எழுந்துட்டியாமா? அடுத்த வாட்டி பாடும்போது அந்த லைனை நான் கட் பண்ணிடுறேமா.
இருக்கு பயல, முதல்ல நீ உன் நாக்க கட் பண்ணல, அதுக்கப்புறம் தானே நீ பாட மாட்டா.
அச்சோ சாரிமா, அது குட்டிமா தூக்கம் வரலன்னு ரொம்ப நேரம் கஷ்டப்பட்டுட்டு இருந்தாளா, அதாம்மா எனக்கு ஒரு வழி தெரியல.
எல்லா ஊர்லயும் மாமியார் தான் மருமகளை கொடுமைப்படுத்துவாங்கன்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனா இந்த வீட்ல இந்த அரக்கிரிக்கில என்னைய கொடுமைப்படுத்திட்டு அலையிறா. என்னைய பகலையும் தூங்க விட மாட்டுக்கா, ராத்திரியும் தூங்க விட மாட்டுக்கா. அதுக்கு மேல நீனு கிறுக்காலெல்லாம் இருக்கா.
ஐயோ அம்மா, அப்படி பேசாதம்மா, உன் மேல நான் உயிரே வச்சிருக்கேன்.
பொம்பளைகளுக்கு கொரட்டை ரொம்ப முக்கியம். வீட்டுல எல்லா வேலையும் நான் இழுத்து போட்டு செஞ்சிட்டு இருக்கேன். சும்மா வெட்டியா உட்காந்துட்டு இருக்கா, அவங்களுக்கு கொரட்டையாம்.
அம்மா ஷ், ஷ், சத்தம் போட்டு பேசாதம்மா, அப்புறம் குட்டிமா எழுந்துட்டானா அவளை தூங்க வைக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்புறம் நீ தான் ஆரிராரோ ராரிராரோன்னு பாடிக்கிட்டே இருக்கணும், பரவாயில்லையா?
யாரு இந்த கிறுக்கிக்கு நான் ஆறிராரோ பாடணும்னு எந்திரிக்கட்டோம்ல. எந்திரிச்சோடனே சப்புன்னு 4 அடி செவிட்லே கொடுத்து நான் அடிச்சா தாங்க மாட்டேன், 4 மாசம் தூங்க மாட்டேன்னு அவளை பாடி நான் தூங்க வைக்கிறேன் பாரு.
போச்சு போச்சு, குட்டிமா எழுந்துட்டா. நான் மறுபடியும் அவளை எப்படி சமாதானப்படுத்தி தூங்க வைப்பேன்? கடவுளே, நீ தான் என்ன காப்பாத்தணும்.
சீ கிறுக்கு பயல, எந்த ஊர்லயாவது இப்படி ஒரு அநியாயம் நடக்குமால? புருஷன் மடியில அவ படுத்து தூங்கணுமா, இவர் பாட்டு பாடுவாரா? ஒண்ணு பண்ணல, அவ தூங்கலனா நீ தலைகீழ நில்லுல.
என்ன ஆச்சு பூமாரி, போன் பண்றேன் அப்படி அழுதுட்டு இருக்க? எனக்கே ஒரு மாதிரி ஆயிடுச்சு. சரி அதான் நேர்ல மீட் பண்ணி என்ன ஏதுன்னு கேட்கலான்னு இருந்தேன்.
என்னால யாருக்கிட்டயும் பேச கூட முடியாத அளவுக்கு இருக்கேன் விஜய்.
ஐயோ பூமாரி, தயவு செஞ்சு அழாத, என்ன ஆச்சுன்னு சொல்லு.
அப்பாக்கு ரொம்ப உடம்பு சரியில்லடா, ரொம்ப சீரியஸா இருக்காங்க. லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பண்ணாதான் உயிரோட இருப்பாங்கன்னு டாக்டர் சொல்றாங்க.
ஐயோ பூமாரி, என்ன பூமாரி சொல்ற? லிவர் டிரான்ஸ்பிளான்ட்னா எப்படியும் லட்சக்கணக்கில் ஆகுமே.
காசு போனா கூட பிரச்சனை இல்லடா எனக்கு, நான் எப்படினாலும் சம்பாதிச்சுப்பேன். ஆனா லிவர் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம்னு டாக்டர் சொல்றாங்க.
ஐயோ பூமாரி, கவலைப்படாத பூமாரி, உங்க அப்பாவுக்கு ஒண்ணும் ஆகாது.
இல்லடா, எனக்கு என் புருஷனும் இல்ல. அப்பா அம்மா கூட தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். இப்ப அப்பாவும் இருக்க மாட்டாங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப மனசுக்கு கஷ்டமா இருக்கு.
ஐயோ பூமாரி, தயவு செஞ்சு நீ அழாத பூமாரி, எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
அப்பா, அது அம்மா.
அம்மாதான், அந்த கேடு கெட்ட அம்மாதான். ஏ சீ, ரெண்டு பேரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
பிரியா குட்டி.
ஏய், ஏன் பொண்டாட்டி மேல என்னடா கை வச்சிட்டு இருக்க? எடுடா கைய. ஆ, மோனம் கெட்டவனே.
ஜீவா.